வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை. திருநீலியம்மன் துணை. ஓம் ஸ்ரீ வீரசாந்த மகாகாளி துணை. கன்னி வீட்டின் தன்மைகள். கன்னி வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த வீட்டின் தன்மை கெடுக்கும். சனி சந்திரன் கர்மா அந்த கிரகம் பெறுகிறது. அதன் பாவம் ஆரோக்கிய கோளாறு, வம்பு வழக்கு, கடன், போட்டி, பொறாமை, இதை அந்த கிரகம் பெறுகிறது. கன்னியில் செவ்வாய் இருந்தால் கணவன், இளைய சகோதரர், மாமனார், நெருங்கிய நண்பர், அக்கம்பக்கத்து வீட்டுக்காரர்கள் இந்த கன்னி கொடுக்கக்கூடிய விஷயத்தை செவ்வாய் காரகர் அனுபவிப்பார்கள். செவ்வாய் உறவு மூலம் ஜாதகருக்கு போட்டி, வம்பு, வழக்கு, கன்னியின் தன்மை அனைத்தும் செவ்வாய் காரகம் மூலம் ஜாதகருக்கு வரும். உதாரணம், மீனம் லக்கணம் செவ்வாய் கன்னியில் உள்ளது. ரெண்டு ஒம்போதுக்கு உரிய செவ்வாய் கன்னியில் இருந்தால் அந்த கன்னியின் தன்மை இந்த செவ்வாய்க்கு கிடைக்கும். இப்போ செவ்வாய் காரகம் மற்றும் ரெண்டு ஒம்பது பாவம் மூலம் ஜாதகருக்கு பலன் கிடைக்கும். செவ்வாய் காரக உறவுக்காரர்கள் மூலம் வம்பு வழக்கு வரும். மூத்த தாய்மாமா, தந்தையின் மூலம் வம்பு வழக்கு வரும். இவர்கள் மூலம் கடன் பிரச்சனை வரும். உதாரணம், ரிஷப லக்னம் கன்னியில் செவ்வாய் ஏழு பன்னெண்டு அதிபதியில் கன்னியில் உள்ளார். இவர்கள் ஏழு பன்னெண்டு உறவுகள் மூலம் இவர்களுக்கு கடன் வரும். அதன் மூலம் வம்பு வழக்கு வரும். ஏழு கணவர், பங்குதாரர், வெளி உலக தொடர்பு, இது ஏழாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் அப்பாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா, மாமியாருடைய இளைய சகோதரர், மாமியார், இளைய சகோதரி, இந்த உறவுகள் மூலம் கன்னியின் தாக்கம் ஏற்பட்டு ஜாதகருக்கு வம்பு வழக்கு ரிஷப லக்னத்திற்கு வரும். பொதுவாக ஆறாம் வீட்டை பற்றி கெடுதல் என்று முழுமையாக சொல்ல முடியாது. ஆறாம் பாவம் தன்மை வம்பு வழக்கு முதலிய விஷயங்களை இந்த வீட்டில் இருக்கும் கிரகத்திற்கு ஆறாம் பாவ பாதிப்பு வரும். உதாரணம், ஏழாம் அதிபதி ஆறாம் பாவத்தில் அமர்ந்து இருக்கிறார் என்றால் வரன் தேடி செல்லும் போது அதற்கு முன் வம்பு வழக்கு, பிறகுதான் வரன் கிடைக்கும். கூட்டுத் தொழில், பெண் பார்க்கும் படலம், வருண் வரன் தேடுவது, திருமண சடங்கு ஏழாம் பாவத்தை ஆரம்பிக்கும் முன் ஆறாம் பாவ காரகத்துவம் இயக்கம் செயல்படும். திருஷ்டி போல் இப்படி ஆறாம் பாவத்தை தாண்டித்தான் ஏழாம் பாவ காரகம் செயல்படும். வம்பு வாய்ச்சொல் தகராறு ஆரம்பித்து அதன் மூலம்தான் ஏழாம் பாவ உறவுகள் செயல்படும், இயங்கும். ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தால் திருமணத்திற்கு பின்புதான் வம்பு வழக்கு இந்த ஆறாம் பாவம் செயல்பாடு இருக்கும். ஒன்று ஏழு ஏழு ஒன்று தொடர்பு. திருமண பிரிவுக்கு முக்கிய காரணம் ஒன்று ஏழு ஏழு ஒன்று தொடர்பு. திருமணம் சார்ந்த உறவு கெடுவது, திருமணம் தோல்வி, திருமணம் சார்ந்த சங்கடம். லக்ன அதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து ஒரே வீட்டில் இருந்தாலும் இந்த தொடர்பு இருந்தாலும் திருமண விஷயத்தில் ரொம்ப கவனமாக ஜாதகத்தை பார்த்து வரன் தேட வேண்டும். இவர்களுக்கு இரண்டு ஜாதகம் ஜாதகமும் பொருந்துகிறதா என்று நூறு சதவிகிதம் துல்லியமாக பார்க்க வேண்டும்.
ஒருவருடைய சக்தியை இன்னொருத்தர் சக்தி ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கவனமாக பார்க்க வேண்டும். இவர்களுக்கு எப்படி வரன் தேட வேண்டும் என்றால், உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒழுக்கம் உள்ளவர்களாக இருப்பவரை ரொம்ப கவனமாக பார்த்து வரன் அமைக்க வேண்டும். பணம், பொருளாதார உயர்ந்த இடம் இதுபோல் வரன் தேடி பார்க்கக்கூடாது. வாரம் ஒரு முறை சந்திக்கும் வரனாக இருந்தால் பெரிய பிரச்சனை இருக்காது. அவர்களுக்கு இதில் விதிவிலக்கு உண்டு. இயல்பாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தம்பதிகள் இரண்டு ஜாதகருக்கும் ஒன்று ஏழு தொடர்பு இருக்கிறது அல்ல. இதில் ஒருத்தருக்கு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கவனமாக வரன் தேடி ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டும். ஒன்று ஏழு ஏழு ஒன்று இவர்களுக்கு தன்னை பற்றி புரிந்து கொள்ளும் தன்மை இருக்க வேண்டும். இவர்கள் அடுத்தவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இவர்கள் தன்னை புரிந்து கொண்டால்தான் பிறரை புரிந்து கொள்ளும் தன்மை வரும். இதற்கு சமூகம் சார்ந்து பிறர் நம்மை எப்படி பார்க்கிறார்கள், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்து தன்னை பற்றி கவலைப்படாமல் கவ கவனிக்காமல் இருப்பார்கள். முதல் அவர்கள் தன் நிலை என்ன, நாம் எப்படி இருக்க வேண்டும், பிறரை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இந்த புரிதல் வந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அடுத்தவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்கும் தன்மை வரும். அதை மாற்றி தன்னை பற்றி கணவன் மனைவி இவர்களையும் புரிந்து குறை சொல்லாமல் வாழ பழகி கொண்டு இருந்தால் சந்தோஷமான வாழ்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.